அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது மகர ராசி. மகர ராசிக்காரங்க அதிக சகிப்புத்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. யாரிடமும் அதி அதிகமாக எதிர்த்து பேசாதவங்களாகவும் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அதிக கோபம்லாம் இவங்கக்கிட்ட இருக்காதுங்க. சகிப்புத்தன்மை நிறையவே இவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி புரிதலும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மகர ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனியும், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் ராகுவும், சுகஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் குருவும், கலஸ்தஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இந்த பதினாறு நாட்களுமே இருக்குது. வேற கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. இந்த பதினாறு நாட்களும் இந்த கிரகநிலை மாற்றம்லாம் ஏற்பட போகுது. அதனால் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாமாங்க. காரியத்தை முடிக்காமல் அடுத்த காரியத்தை பார்க்காத நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்களும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதில் ஒரு தெளிவு பிறக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எடுத்த செயலில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. நீங்கள் அதில் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நிறைய பலனெல்லாம் கிடைக்குங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பண வரத்து அடுத்த பதினாறு நாட்களும் சிறப்பாகவே இருக்குது.
வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக தான் அமைய இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இந்த பதினாறு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரம் தொடர்பதன் மூலிமா உங்களுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்லாம் வந்து தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துறது ரொம்பவும் நல்லது. பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி பங்குதாரங்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல் திறமை நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. மேல் அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுகூலமான பதிலெலாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வர வேண்டிய பணமெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சக ஊழியர்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருப்பீங்க. வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குங்க. அதற்கான முயற்சி செய்கிறீங்க. நிச்சயமாக செய்தீங்கன்னா நல்ல வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவங்களை அதிகப்படியாக வருமானம் இருக்கிறதுனால கொஞ்சம் சந்தோஷமாகவே எல்லாருமே இருப்பாங்க. கணவன் மனைவியிடையே சுமூகமான உறவு இருக்குங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக அதிக பாடுபடுவீங்க. அதனாலேயே குழந்தைகள் எல்லாருமே உங்களை புரிஞ்சிக்கிட்டு நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில் வருவாங்க. தந்தை தாய் வழி உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய தாயார் அல்லது தந்தைக்கு ஏதாவது உடல்நலை பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதேமாதிரி பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் தெளிவான முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரங்க அரசியலில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பணித்திறன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கட்சி மேலிடத்துலேருந்து உங்களை உற்சாகப்படுத்துகிற அளவுக்கு ஏதாவது ஒரு புதிய பதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். நாட்களாக உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு படிப்படியாக அந்த உடல்நல குறைவெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இப்போ இந்த டைமில் உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி அடிக்கடி பயணங்கள் செல்வதனால கட்சி பணியிலையும் தீவிரமாக இருப்பீங்க. அதனாலேயும் நிறைய ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி சக தொண்டர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களை யாராவது தவறுதலாக பேசுகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லோரிடமும் அன்பாக பேசுங்க. கலைத்துறையில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ரசிகர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் மறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வெளிக்காட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக தான் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி அறிவியல் கணித பாடங்களில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. உங்களுக்கு நிறைய மதிப்பெண் வேணும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. அதே மாதிரி நல்ல ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுனால நிச்சயமாக உங்களால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் எடுங்க. அதே மாதிரி மகிழ் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய நண்பர்கள் கிடைப்பதனால சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே வரன் தேடுறதா இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வரன் தேடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருந்த இதுனா வரைக்கும் உங்களை பாடாப்படுத்திட்டு இருந்த உங்களை து உங்களை துன்புறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கூட இப்போலாம் உங்ககிட்ட இருந்து படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. பண தேவையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. பயணங்கள் மூலிமா ஒரு சில அலைச்சல்லாம் இருக்கும். ஆனாலும் அதை ஒரு லாபகரமான அலைச்சலாக தான் இரு இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு குழப்பம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி மாணவர்கள் பொறுத்தவரையும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. பெண்களுக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக அமைந்திருக்கு. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும் சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மற்றவர்களால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க. அதே மாதிரி திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள்லாம் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே டைமில் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு உதவுவாங்க. டைமுக்கு உதவாததுனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. பிள்ளைங்க கொஞ்சம் படிக்காமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் குழந்தைங்களோட கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. மகர ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்பு படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு சந்தோஷம் வீட்டில் நிலைத்திருக்கும். பெற்றோர்கள் வாழ்விலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். புதிய வீடு, புதியதாக நிலம் அல்லது புதிதாக ஏதாவது வண்டி வாங்க வாங்கலாம்னு நினச்சீங்க, இவங்க எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. இதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம்.
பழைய வீடெலாம் பராமரிப்பு பணியெல்லாம் ஏதாவது செய்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். பணப்புழக்கம் சரியாக இருக்குது. அதே டைமில் உங்களுடைய பணத்தை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயங்களுக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மனதில் இருக்கும் குழப்பங்கள், மன கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், வெள்ளி இரண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பத்து பதினொன்றாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகருக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நெ நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நம்பிக்கையோடு வேண்டிட்டு வாங்க. Thank you.